ஓ பன்னீர்செல்வம் வந்து என்டிஏக்குள்ள நீடிக்கிறதா இல்லையான்னு நாளைக்கு வந்து சொல்லுவாரு அப்படிங்கிற மாதிரி அவருடைய முக்கியமான ஆதரவாளரான வைத்தியலிங்கம் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ ஏன் திடீர்னு இப்போ அவங்க ஆல்ரெடி என்டிஏக்குள்ள தானே இருந்தாங்க, பலாப்பழத்துல போட்டிக்கிட்டாங்க, மோடியோடைய நெருங்கிய நண்பர், ஏன் திடீர்னு இப்போ இருக்கலாமா வேணாமான்னா இப்போ பாஜக கைவிட்டுருச்சா இல்ல amithshahவோட அந்த பழைய பதிலா நாங்க உங்க உள்கட்சி விவகாரத்துக்குள்ள வரமாட்டோம் அப்படின்னு எடப்பாடிக்கு கொடுத்த கமிட்மெண்டா?
உட்கட்சி விவகாரத்திற்குள்ளே நாங்கள் வரமாட்டோம் என்று சொன்னது amithshahவின் குரல் அல்ல.
ம்.
amithshahவின் மூலமாக பேசப்பட்ட எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒரு குரல் அது.
ம்.
வாக்கு வங்கி யாரிடம் இருக்கிறது? கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் எங்க இருக்கிறார்கள்? பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் 66 பேருக்கு ஏறத்தாழ எல்லாமே வந்து சின்ன வரைக்கும் தேர்தல் ஆணையத்தினுடைய இரட்டை இலை சின்னம் வரைக்குமே எடப்பாடி பழனிசாமியிடம் தான் இருக்கிறது.
ம்.
இவர் பொதுக்குழுவிலே அவமானப்படுத்தப்பட்டார், திருப்பி அனுப்பப்பட்டார், எல்லாற்றையும் இரட்டை தலைமை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிற நிலைமைக்கு அவர் எடப்பாடி முதலமைச்சராக இருக்கிற போதே தனக்கென்று அணிகளை உருவாக்கி, தனக்கென்று ஒரு கட்டமைப்பை உருவாக்கி OPSஐ தனிமைப்படுத்துகிற வேலையை அங்கிருந்து கொண்டே சிறப்பாக செய்து விட்டார்.
ம். ம்.
எப்படி தன்னை வந்து முதலமைச்சராக கூவாத்தூரிலே தேர்ந்தெடுப்பதற்கு காரணமாக இருந்த சசிகலாவை அரசியலிலே வந்து வேறு இல்லாமல் விழுதில்லாமல் செய்து விட்டார், சுவடு இல்லாமல் செய்துட்டார்.
ம். சரி.
கரெக்டா சொன்னா தடயமே இல்லாமல் செய்து விட்டார்.